வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதலமைச்சர் ஆக எனக்கு தகுதி இல்லையா? Thirumavalavan திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நானும் ரவுடிதான் என்ற வாசகத்திற்கு ஏற்ப தமிழகத்தில் புதியதாக உருவாக உருவானவர்கள் தன்னை சிஎம் வேட்பாளர் என கூறிக்கொள்ளும் போது முப்பத்தைந்து வருட அரசியல் வாழ்க்கை கொண்ட தனக்கு சிஎம் ஆக தகுதி இல்லையா என Thirumavalavan கேள்வி எழுப்பினார். Vck இந்து மதத்துக்கு எதிரானது கிடையாது. ஆனால் மதச்சார்பின்மையை கடைபிடிக்கவில்லை என்றால் கண்டி கண்டிப்போம் எனவும் Thirumavalavan தெரிவித்தார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.